Thaiveedu, Dec 2024. வாழ்வுரிமை. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. கரடிப்போக்கிலிருந்து உருத்திரபுரம் போகின்ற வாய்க்கால் மதவிலிருந்து பெரும் ஆற்றைப் போல வெள்ளை நுரை இறைந்தபடி ஓடிக்கொண்டிருந்தது. சுழி சுழியாக ஓடும் வாய்க்காலின் அயலில் வளர்ந்திருந்த பாலை மரம் வாய்க்கால் மேல் தாழ்ந்து கிளை பரப்பி மஞ்சள் பழங்களால் நிறைந்து தொங்கியது. குறுக்கே நீண்டிருந்த கொப்பிலேறி குரங்குகளும் சிறுவர்களும் போட்டிக்கு பழம் பறித்துக் கொண்டிருந்தார்கள். பாலை மரக்கிளையின் மேல் கால் பதித்து நடந்து நடந்து பாலை பழங்களை பைகளுள் போட்டுக் கொண்டிருந்தான் திரவியம். காலிரண்டையும் ஒன்றோடு ஒன்று பொருந்த வைத்து அந்த மரக்கிளையில் அவன் நடந்த போது வாய்க்காலின் எதிர்ப்புறத்தே அந்த வெண்ணுரையோடு வெண்புறாவாக அந்த பேரழகி உட்கார்ந்து குளித்தபடி இருந்தாள். வெள்ளத்துள் ததும்புகிற பெரிய மார்பகங்களோடும் சிவந்த முகத்தோடும் குளித்தபடி இருந்த அவள் அவன் கண்களில் நிறைந்தாள். அந்த அழகு பதுமையை நோக்கி திரவியத்தின் கவனம் செல்ல அவன் கால் லேசாக சறுக்குகிறது. வாய்க்காலில் நிலை தடுமாறி விழப்போனவன் மரக்கிளையில் தன் கைகளால் இறுகப் பற்றியபடியே இறங்கி மெதுவாக அவள் அருகே சென்றான். அவள் வேற யாருமல்ல, அவனது காதல் மனைவி ஸ்டெஃபனி தான். அவளைச் சுற்றி விலங்கு பண்ணையின் விலங்குகள் வாய்க்கால் கரையில் நின்றிருந்தன. அவள் வளர்க்கிற பாசமுள்ள அணிலும் அமாயா நாயும் கூட அருகே நின்றிருந்தன. அணிலென்றவுடன் எல்லோர் மனதிலும் இன்று நிழலாடுவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் அவர்களை வெல்ல வைத்த பீனாட் எனப்படுகின்ற அணில்தான். இராமர் இலங்கைக்கு பாலங்கட்டிய போது உதவிய அணிலுக்கு முதுகில் ராமன் 3 குறியிட்டதாக சொல்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அணில்களுக்கு முக்குறி இல்லை. 7 வருடமாக அமெரிக்கர் ஒருவர் வளர்த்த அந்த பீனாட் என்ற பெயருள்ள அணிலை சமூக இணைய வலைகளில் அதன் சாகசங்களை தினமும் கண்டுகளித்து மகிழ்ந்தவர்கள் பல லட்சம் பேர். ஆனாலும் அது வளர்ந்த வீட்டை சுற்றியுள்ளவர்கள் சுகாதாரக்கேடு என்றும் அது அபாயம் நிறைந்த மிருகம் என்றும் அது சிலரை கடிக்கிறது என்றும் புகார் கொடுத்ததை தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளால் அந்த அணில் கொல்லப்பட்டுவிட்டது. இத்தனை வந்தேறிகளால் நிறைகிற அமெரிக்காவில் ஒரு அமெரிக்க அணிலுக்கு மட்டும் உயிர் வாழ உரிமை இல்லையா என்கிற பலத்த கேள்வியை கேட்டு அதை புரட்சியாக்கி அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதிக்கு வாக்கிட்டு வெல்ல வைத்திருந்தது அமெரிக்க அணில் சமூகம்.
அணிலை கொன்றது குற்றம் என்று அழுதவர்கள் பலரும் மாட்டை கொன்று அதன் தோலில் சப்பாத்தும் அதன் இறைச்சியையே முழு நாளும் உண்பவர்களாயிருந்தார்கள். இத்தனைக்கும் அந்த புதிய ஜனாதிபதி நல்லவரா? இந்த தேர்தல்கள் மிக காமெடியானவை. ஒரு சின்ன வேலைக்கு போவதற்கு கூட குற்றவாளியா என்று துருவி துருவி ஆராய்கிற நாட்டில் 4 குற்றவியல் குற்றச்சாட்டுகள், பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் தனிப்பட்ட அவதூறுகளுக்காக அவரை குற்றவாளி என தீர்த்த தீர்ப்பு இருந்தது. வணிக பதிவுகளை பொய்யாக்கிய 34 குற்றச் செயல்களில் நியூயார்க் நடுவர் மன்றம் ட்ரம்ப் அவர்களை குற்றவாளி என கண்டறிந்திருந்தார்கள். குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்ட முதல் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி அவர். ஆனாலும் மக்கள் பெருமளவில் வாக்களித்து அவரை வெல்ல வைத்திருந்தார்கள். அவர் பதவியில் இருந்த இறுதி நாட்களில் 2 முறை பதவி நீக்கம் செய்யப்பட்ட முதல் ஜனாதிபதி என்ற பெயர் பெற்றவர். பைடன் வென்றபோது அமெரிக்க கேபிட்டலில் கிளர்ச்சியை தூண்டி பெரும் கலவரம் செய்தவர். என்ன திரவியம் சாமி, தலிபான்களை விடவும் கொடுமைக்காரங்களோ உங்களோட அமெரிக்க நாட்கள்? எதிர்த்தாப்பில ஒரு பெண் வேட்பாளர் என்பதற்காக குற்றவாளியையே ஜனாதிபதியாக்குவாங்களோ சாமி என்றான் தெருவால் வந்த கிறுக்கன் சண்முகம். ஏன் அப்படி சொல்கிறாய் என்றான் திரவியம். இல்லை சாமி, முந்தி கிளாரி கிளின்டன் 30 லட்சம் மக்கள் விருப்பு வாக்கு ட்ரம்பை விட கூடுதலாய் பெற்றும் தேர்வு வாக்கால தோற்றதும், இப்போ ஜனநாயகம் பேசிய கமலா ஹாரிஸ் தோற்று போனதும் தற்செயலாக நடந்த மாதிரி இல்லையே. பெண்கள் ஆளுமை இல்லாத ஆட்கள் என்று ஒதுக்குகிற சமூகமாவல்லவோ கிடக்கு சாமி என்றான் அவன். சண்முகத்தின் கேள்விக்கு திரவியத்திடம் பதிலில்லை. பெண்ணியம், பைபிள் பெல்ட், கருக்கலைப்பு விவாதம், பாலின புதினர்களின் சுதந்திரம் என்று பல வகை காரணிகளில் எதை சரி என்பது எதை பிழை என்பது. பெண்ணாக மாறிய ஆணும் தன் பெண்ணும் ஒரே கழிவறையை உபயோகிக்கவும், தன் பெண்ணோடு ஆணாக இருந்து பெண்ணாக மாறியவன் எப்படி ஒன்றாக விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிப்பேன் என்கிற அமெரிக்க தந்தைகளின் வாக்குகளால் ட்ரம்ப் வாக்குப்பெட்டி நிறைந்தது என்பதை எப்படி நான் சொல்வேன்? என்ன திரவியம் சாமி, இந்த தேர்தல் விஷயத்தில் உலகில் ஜனநாயகம் பேசுகிற அமெரிக்காவின் போலி ஜனநாயக முகம் உலக அரங்கில் கேள்விக்குறியாகவும் கேலிக்கூத்தாகவும் மாறிப்போச்சே ஐயா என்று நக்கலாக சொல்லியபடியே சண்முகம் கடந்து போனான். சண்முகம் படிக்காத ஆனால் அறிவுள்ள கிறுக்கன். அவனோடு தர்க்கப்பட்டு பயனில்லை. சிந்தித்தபடியே வந்த திரவியத்தின் சட்டையில் ஓடி வந்து உட்கார்ந்தது ஸ்டெஃபனியின் அணில். பையில் இருந்த பாலை பழத்தை அணிலுக்கு எடுத்தூட்ட அது அதனை விரும்பி உண்டது.
அமெரிக்காவின் அரசியலை பார்த்து அழுகிறோம். இங்குள்ள அரசியலும் அதுதான். இந்த பொங்கி நுரைக்கின்ற வாய்க்காலில்தான் எத்தனை கோடி சோகங்கள் புதைந்து கிடக்கின்றன. எத்தனை ஆயிரம் பிரேதங்களை வயது வித்தியாசமின்றி மிதத்தி சுமந்தது. இதில் காயங்களோடு தடம்புரண்டு ஜலசமாதி ஆகியவர்கள் எத்தனை பேர்? வேண்டுமென்றே கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்? அந்த கண்கட்ட புரட்சியின் பேரால் தமிழர் நிலம் புரட்டி போடப்பட்ட போது தப்பியோடியவன்தானே நானும். சொந்த மக்களின் விடுதலைக்காக போராடிய காரணத்திற்காக இந்த மக்கள் பட்ட பாடும் கொடுத்த விலையும் உயிர் பலியும் கொஞ்ச நெஞ்சமல்ல. மனித உயிர்களை மதிக்கின்ற பயந்த சுபாவம் கொண்ட பண்பாடுள்ள இந்த சமூகம் இன்றைக்கு பாழ்பட்டு நிற்கிறது. ஒவ்வொருவரும் தம்மினத்து ஒவ்வொருவரையும் இகழ்ந்து துப்பி போகிற மனநோயாளியாய் மாறி நிற்கின்றார்கள். நிமிர்த்து கிடந்து துப்புகிற துப்பல்கள் ஒவ்வொன்றும் தம்மீதே விழுகிறதென்பதை அறியாத மூடர்களாயிருந்தார்கள் அவர்கள். அப்பாவியான திரவியமும் தான் துவக்கி ஏந்தி தனக்கு என்றைக்கும் அறிமுகம் இல்லாதவர்களையெல்லாம் சுட்டு கொன்றளித்த அந்த நாட்களை நினைத்து பார்த்தான். எதற்காக அந்த சூடுகள்? அவற்றால் வந்த பயன் என்ன? அந்த காலத்தே தன் கையில் பட்ட விழுப்புண் தழும்பு இன்னமும் கூட உண்டு. அன்றைக்கு ஆமியோடு மோதி உயிர் தப்பி வந்த அவனை பாராட்டிய சமூகம் இன்று இல்லை. சுயநலச் சூழ்ச்சிகளுக்காக தாங்கள் பேசிய தமிழ் தேசியத்தையும் தமிழையும் குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். தமிழின் அனைத்து பெருமைகளையும் கேள்விக்குறியாக்குகின்றார்கள். போட்டி பொறாமை கொண்டு பொங்கியெழும் காழ்ப்புணர்வால் தன் இனத்தை குழி தோண்டும் பணியில் இன்றுள்ள அனைவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்களாகவில்லை. தமிழின விடுதலை என்கின்ற ஒற்றை போர் இன்று ஓராயிரம் கட்சிகளாகி மாண்டு போகும் தருவாயில் இருக்கின்றன. தமிழின விடுதலைக்காக போராடி மாண்டவர் மாண்டு போக எஞ்சியோர் கொடுஞ்சிறையில் கிடந்து மீண்டுள்ளனர். அப்பேற்பட்ட போராளிகளின் மறுவாழ்க்கை கூட இங்கு பெரும் போராட்டமாக இருக்கிறது. எந்த மக்களுக்காக போரிட்டார்களோ அந்த பகுதி மக்களே போரில் ஈடுபட்டு தோற்று தப்பித்த இவர்களை பயங்கரவாதிகளைப் போல தீவிரவாதிகளைப் போலவே பார்க்கின்றார்கள். அவர்களோடு பெரும்பாலான மக்கள் பேசுவது கூட இல்லை. அவர்கள் ஏதோ வேற்று கிரக வாசிகள் போலவும் வேண்டாதவர்களைப் போலவும் பார்க்கப்படுகின்றார்கள். அவர்களின் பிள்ளைகளோடும் தம் ஊர் பிள்ளைகள் பேசுவதை, பழகுவதை, நேசிப்பதை அவர்கள் அறவே தவிர்க்கின்றார்கள்.
எந்த இனத்திற்காக அதன் விடுதலைக்காக தம் வாழ்நாளை அளித்தார்களோ அந்த இனத்தவரே இவர்களை ஏதோ பெரும் குற்றம் செய்துவிட்டு சிறை சென்று வந்தவர்களைப் போலவே பார்த்தது. அது மட்டுமன்றி அவர்களை பற்றி மிக கேவலமான கொடூரமான இல்லாத கதையெல்லாம் சொல்லி சமூகத்திலிருந்து பிரித்து வைக்க துடித்தார்கள். ஆனாலும் அவர்களை காரணங்காட்டி பாராளுமன்ற உறுப்பினராக அமைச்சராக துடித்தனர் அந்த கேவலமான சுயநல இழிபிறப்புகள். சீரழிந்த பொருளாதாரத்தால் இராணுவ ஆட்சிகளின் கொடுமைகளுக்கு பயந்து சொந்த நாட்டை துறந்து விசா இல்லாமல் விதிமுறைகளை மீறி அமெரிக்காவில் வந்து வேலை பார்க்கிற பல லட்சக்கணக்கான மக்களை துரத்திவிட வேண்டுமென வாக்கு போடுகின்றவர்கள் அவர்களைப் போலவே களவாக வந்து சிட்டிசன் ஆகியுள்ள பழைய அகதி அமெரிக்கர்கள்தான். அவர்களைப் போலவே மாறியிருந்தார்கள் இன்றுள்ள தமிழர்கள். விலங்கு பண்ணையின் பக்கவாட்டில் முனகல் சத்தம் கேட்டது. பண்ணை பசுமாடு பிரசவ வலியால் துடித்தது. அதையும் தாண்டி பக்கத்து வயலில் ஒருவரது வயலுக்கு பாய்ந்த தண்ணீரை மற்றவன் மறித்து கட்டி தன் வயலுக்கு பாய்ச்சு கொண்டிருந்தான். அவனே உரத்த குரலில் சண்டித்தனமும் பேசினான். அவனுக்கு ஒத்தாசையாக கம ஓவசியன் அவனிடம் காசு வாங்கி கொண்டு ஒத்து பாடினான். நாசமா போவாங்கள், இந்த அருவான் கம ஓவசியனை நீக்க சொல்லி நான் இனி யார்கிட்ட போய் முறையிடுவேன்? இங்க உள்ளவன் அத்தனை பேரும் கள்ளனாய் இருக்கிறாங்களே கடவுளே. அந்த அப்பாவி கமக்காரன் குரலை எவனும் அங்கு கேட்பதற்கில்லை. பிரசவ வலியால் துடித்த பசுமாடு அழகான கன்று ஒன்றை ஈன்றிருந்தது. மாடு தன் நாக்கால் நக்கி கன்றை சுத்தப்படுத்தி அதனை உடனேயே எழுந்து நிற்க வைத்து பாலூட்டியது. மிருகங்கள் மனிதர்கள் போல சோம்பறிகள் அல்ல. பண்ணை வேலையாள் முருகன் மாட்டின் இளங்கொடியை அறுத்தெடுத்து பனை ஓலையில் பார்சலாக்கி அதனை ஆலம் விழுதில் கட்ட விரைந்து கொண்டிருந்தான். ஏண்டா டேய், இதுல கொண்டாந்து மாட்டுக்கழிவை கட்டுறாய் மூதேவி என்றான். கீழே அசதியாய் படுத்திருந்த கிறுக்கன் சண்முகம். பண்ணைக்கார முருகன் சொன்னான், அண்ணே, மாட்டின் இளங்கொடியை ஆலமரத்தில் கட்டினால் மாடு நன்றாக பால் சுரக்கும், அதனாலதான் ஆலில கட்டுறேன். அறிவு கெட்ட நாயே, உங்க அம்மா தலையில கொண்டு போய் கட்டடா அதை என்று தடியெடுத்து அவனை கலைக்க தொடங்கினான் கிறுக்கனான சண்முகம்.